காதல் பூக்கும் தருணம் பாகம் ஏழு. வேந்தன் பல வருடங்கள் கடந்து சொந்த ஊருக்கு திரும்பி வந்திருந்தான். அவனது இறுதி ஆண்டு கல்வி இன்னும் முடியாத போதும் ப்ராஜெக்ட் வேலைகள் மட்டுமே என்பதால் கல்லூரிக்கு அவன் அடிக்கடி செல்ல வேண்டியதில்லை. தேவையான சமயங்களில் மட்டும் போய் வந்தால் போதும். ப்ராஜெக்ட் வேலைகளை தங்கள் கம்பெனியில் தான் செய்ய போகிறான். படிப்பு முடிந்ததும் அப்படியே தங்கள் நிறுவனத்திலேயே வேலை தொடங்கவிருக்கிறார். ஆகவே இனி நிரந்தர வாசஸ்தலம் என்பது இங்குதான் என்று முடிவு செய்திருந்தான். சொர்க்கத்திலேயே வசித்தாலும் அது சொந்த ஊராக்கு ஈடாகாதே. சொந்த ஊருக்கு திரும்பிய மகிழ்ச்சி அவன் முகத்தில் புது பொலிவை தந்திருந்தது. வா வேந்தா, கடுமையான நீண்ட நெடிய வருடங்களின் பின்பு ஊர் திரும்பியிருக்கும் மகனை வாத்சல்யத்துடன் வரவேற்றார் பாலாஜி. கண்கள் கூட லேசாக கலங்கி விட்டிருந்தது. புதிதாக குடியேறி இருக்கும் வீட்டிற்கு தான் அழைத்துச் சென்றார். ஏற்கனவே புது வீடு கட்டி நெருங்கிய சொந்த பந்தங்களை மட்டும் வைத்து கிரகப்பிரவேசம் செய்து குடியேறியதை மகனிடம் சொல்லி இருந்தார்தான். ஆனால் வேந்தன் வருவது இதுவே முதல் முறை. இதற்கும் அவன் பன்னிரெண்டாவது படிக்கும் போதே பாலாஜி இங்கு குடியிருந்தார். இத்தனை நாள் அப்பா உன்னை வரவிடலைன்னு சங்கடமா இருக்கு தம்பி. அதெல்லாம் எதுவும் இல்லப்பா. தந்தையின் மனம் நோகாம் இடம் கொடுக்காமல் உடனடியாக மறுத்தார். அவனே தாயின் இழப்பிலிருந்து மெது மெதுவாகத்தான் மீண்டான். தந்தை இந்த வீட்டிற்கு குடியேறி ஆறு ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது என்று தெரியும். இந்த வீட்டிற்கு தந்தை குடியேறிய தருணத்தில் அன்னையின் இழப்பிலிருந்து மீள முடியாமல் போராடி கொண்டிருந்ததனால் இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் இருந்திருக்க முடியாது. ஆகவே அவனுக்கு தந்தை செய்ததில் எந்த வருத்தமும் இல்லை. கூடவே தந்தை ஏன் வீடு மாறியிருப்பார் என்பதையும் அந்த தருணத்தில் தன்னை ஏன் வர சொல்லவில்லை என்பதையும் அவனால் புரிந்து கொள்ள முடியுமே. மகனின் பதிலில் பாலாஜியின் மனதில் இதம் பரவியது. மேலும் எதையோ அறிந்து கொள்ள விரும்பியவராக, இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்கா என பாலாஜி சங்கடமாகவும் தவிப்பாகவும் கேட்டார். எப்படியும் மகன் வாழப்போகும் வீடு இருந்தாலும் அவனை கூட வரச் சொல்லும் சூழலில் அவர் இருந்திருக்கவில்லையே. அந்த வருத்தம் அவருக்கு கடலளவு இருந்தது. அது அவ்வப்போது மனதின் ஓரம் உறுத்திக் கொண்டே இருக்கும். ரொம்ப நாளா கட்டிருக்குங்கப்பா. தந்தையின் மனபாரம் புரிந்து கொண்ட தனையனாய் இதற்கும் உடனடியாக பதில் தந்தான். அவன் பதிலும் அனுசரணையிலும் அவருக்கு அப்படி ஒரு திருப்தி. மனதிலிருந்த சஞ்சலங்கள் எல்லாம் கரைய தொடங்கி இருந்தது. அதன் பிறகு வேறு சில விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தவர், இன்னைக்கு சேகர் மகனோட ரிசப்ஷன் இருக்கு வேந்தா, உனக்கு எதுவும் பர்ச்சேஸ் பண்ணணும்னா பண்ணிக்கோ, சாயங்காலம் போயிட்டு வந்துடுவோமா என கேட்க, கண்டிப்பாப்பா என்று சிரித்த முகமாக பதில் சொன்ன மகன் மீது வாஞ்சை பெருகியது. மனைவியையும் இழந்து மகனையும் தள்ளி நிறுத்தி எத்தனை வேதனைகளை சுமந்து விட்டார். அதை மகனும் சரியாக புரிந்து கொண்டானே. மனதின் பாரங்கள் விலகிய உணர்வு. மாலையில் மகனோடு திருமண வரவேற்புக்கு கிளம்பிய பாலாஜியின் முகத்தில் அப்படி ஒரு பெருமிதம், கர்வம், பூரிப்பு. காலையில் சிறிது பர்ச்சேஸ் முடித்து ஓய்வெடுத்தபடியால் வேந்தனும் மிகவும் புத்துணர்வோடு இருந்தான். அவன் இதழ்களில் தவழும் புன்னகை அவனது வசீகரத்தை அதிகப்படுத்தி காட்டியது. ஏன்பா சேகர் அங்கிள் பையனுக்கு அதுக்குள்ள கல்யாணமா? ஆச்சரியமாக தந்தையிடம் கேட்டான். மகன் காரோட்டும் அழகை ரசித்தவாறே, உன்னை விட ரெண்டு வருஷம் பெரியவன் வேந்தா. ம் இருபத்தஞ்சு வயசு இருக்குமா? அதுக்குள்ள கல்யாணமா? லேசாக உதடு பிதுக்கினான். ஆஹ் அப்புறம் எப்ப பண்ணணும்னு சொல்லுவ? மீறி போனா இருபத்தேழு வயசுக்குள்ள கல்யாணத்தை செஞ்சு வச்சிடணும். அதுதான் பசங்களுக்கு சரியான வயசு. அப்பா. தந்தை தன் திருமண பேச்சிற்கு மறைமுகமாக அடிபோடுகிறார் என புரிய செல்ல கண்டிப்பு அவனிடம். நிஜம்தான் வேந்தா, உனக்கும் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல கல்யாணம் செஞ்சு வச்சிருவேன். அவரும் மகனுக்கு புன்னகையோடு கட்டளையிட்டார். விளையாடாதீங்கப்பா, நான் என்னோட பிஜியை இப்பதான் முடிக்க போறேன். தொழில் கத்துக்கணும், சாதிக்கணும் என்றவன், கல்யாணம் எதுக்கும் தடையா இருக்காது வேந்தா. அப்பா, அதுக்காக இருபத்தஞ்சு வயசுல எல்லாம் இம்பாசிபிள். இன்முகமாக புரடு பிரித்தான் மகன். சேகரோட மகனுக்கு ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை போல தம்பி, அதனாலதான் கொஞ்சம் முன்னாடியே செய்யறாங்க. உனக்கு இருபத்தாறு இருபதுல இருபத்தேழுல தான் செய்வேன். அச்சோ ஆளை விழுங்கப்பா என்று வேந்தன் வெட்கச் சிரிப்போடு கூறிய போது திருமண மண்டபம் வந்திருந்தது. உள்ளே சென்றவர்கள் கூட்டத்தில் ஐக்கியமாகி இருந்தார்கள். பாலாஜி இதோ வருகிறேன் என்று சொல்லி சுந்தரேசன் குடும்பத்தினரை தேடி சென்றிருக்க, எங்க போறாரு என தந்தை சென்ற திசையை நோட்டம் விட்டான் வேந்தன். அவர் தென்படவில்லை. தனியாக விட்டுவிட்டு போய்விட்டாரே என்ற சங்கடம் அவனுக்கு. அங்கிருக்கும் பலரையும் தெரிந்திருக்கும் வாய்ப்புகள் ஏராளம். ஆனால் பல வருடங்கள் கழித்து பார்ப்பதால் அடையாளம் கண்டுபிடிப்பதில் சிரமம் இருந்தது. அப்படியே அவன் கண்டுபிடித்தாலும் பதிலுக்கு அவர்களும் கண்டுபிடித்து தெரிந்து கொண்டு பேச வேண்டுமே. ஆகையால் அமைதியாக அமர்ந்து சுற்றத்தை நோட்டம் விடத் தொடங்கினான். அப்படி நோட்டம் விட்டதில் அவன் விழிகளில் விழுந்தவள் தான் அந்த தேவதை. அழகி, பேரழகி. பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருந்தாள். வெகு நேரம் பார்த்து கொண்டேயும் இருந்தான். அடர்நீல வர்ணத்தில் லெஹங்காவும் தங்க நிறத்தில் துப்பட்டாவும் அணிந்து வளைய வந்தவளின் மீதிருந்த பார்வையை திருப்புவது கூட வேந்தனுக்கு அத்தனை சிரமமாக இருந்தது. வேந்தனின் பார்வை அவளையே வட்டமடித்தது. அவளது புன்னகையில் லயித்தது. அவள் வயதொத்த பெண்களிடம் ஏதோ பேசி சிரித்துக் கொண்டிருந்தாள். அவளை சுற்றிலும் பல பெண்கள் இருந்த போதும் அவனால் வேறு யார் மீதும் கவனத்தை செலுத்த முடியவில்லை. இதற்கும் சைட் அடிக்காத சாமியார் ரகமெல்லாம் இல்லை அவன். நன்றாகவே சைட் அடிப்பான். ஆனால் இன்று இவளை தாண்டி வேறு யார் புறமும் பார்வை பயணிக்க மறந்தது. இப்பதான் உங்க அப்பா கிட்ட வீரவேசமா கல்யாணத்தை பத்தி இப்ப பேசவே கூடாதுன்னு வீம்பு பிடிச்சிட்டு இருந்த என்று அவனுடைய மனம் நேரம் காலம் தெரியாமல் சமயத்திற்கு தகுந்தாற் போல் எடுத்து கொடுக்க, அழகா இருக்கா, ஒரு நாள் சைட் அடிக்கலாம் அவ்வளவுதான், அதுவும் கம்பெனிக்கு ஆள் இல்லாததாலதான் அடிக்கிறேன், போர வேற அடிக்குது என முந்திக் கொண்டு பதில் சொன்னது. அப்படியா என நம்பாமல் மனம் கேட்க, அப்படி இல்லை போலவே என அவனது விழிகளில் நஞ்சை சந்தேகத்திற்கிடமில்லாமல் உணர்த்தியது. அவனுக்கே தன்னிலை மிகவும் வித்தியாசமாக இருக்க என்று வேகமாக தலையை உலுக்கிக் கொண்டான். யாராவது நீ ஜொல்லு விடுறது கவனிச்சா என்ன நினைப்பாங்க என தன்னைத்தானே கடிந்து கொண்டவன் சுற்றிலும் தன்னை யாரும் கவனித்து விட்டனரா என்றறிய பார்வையை ஓட்டினான். பலரும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் அவனை அல்ல, அந்த தேவதையை. குறிப்பாக பல இளவட்டங்கள். அதில் அவனுக்கு பொறாமை வந்தது. அந்த இளவட்டங்களின் மீது காரணமே இல்லாமல் கோபமும் எரிச்சலும் வந்தது. என்னவோ அவனுடைய கைப்பொருளை அவர்கள் தட்டி பறிக்க வந்திருப்பது போல காரணமே இல்லாமல் அவனுக்குள் பெரும் பரிதவிப்பு. அவன் கோபத்தையும் பரிதவிப்பையும் கண்டு, இதுதான் நீ ஒரு நாள் சைட் அடிக்கும் லட்சணமா என்று உருண்டு புரண்டு சிரித்தபடி மனம் கேலி செய்தது.
அதிர்ஷ்டக்காரன் தான் பின்ன தலைக்குப்புற விழுந்தும் மண்ணொட்டாத மீசை அவனுக்கு. மனதின் கேள்விகளை அசட்டை செய்தவனின் பார்வை மீண்டும் லஞ்சையே இன்றி அவளிடம் நிலைத்தது. அவளை அருகில் சென்று பார்க்கும் ஆர்வம் அதிகரிக்க சில அடிகள் முன்னே நடந்தவனை சுந்தரேசனும் விஜயாவும் பார்த்துவிட்டு பிடித்துக் கொண்டனர். விஜயா மருமகனின் வளர்ச்சியை தலைமுதல் கால் வரை ஆராய்ந்து, வேந்தா நீயே தானா, என்னடா இப்படி வளர்ந்துட்ட என ஆச்சரியமாக கேட்டதோடு தன் கண்ணே பட்டுவிட்டது என நினைத்தாலோ என்னவோ மருமகனுக்கு திருஷ்டி கழித்தாள். அச்சோ அத்தா, அட்டகாசம் செய்யாதீங்க. ஏன் உங்க அண்ணன் என்ன சென்னைக்கு கே பேக் பண்ணிட்டா நீங்க என்ன பார்க்க வரமாட்டீங்களா என விஜயாவை பார்த்ததுமே கண்டுபிடித்து விட்டதால் இயல்பாக பேச்சை வளர்த்தார். ஆனால் விழிகள் மட்டும் அந்த தேவதையை சுற்றியே இருந்தது. அவள் அவனுடைய மேகா என்று தெரியாமலேயே.